அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் விலாகோட அன்பான வணக்கம். இது பார்த்திங்கன்னா நியூ இயர் அன்னைக்கு போட்ட கோலங்க. நேற்று காலையில், இன்றைக்கி காலையில் கோலம் போடல. ஏன்னா இங்கே வந்து உடுமலையெல்லாம் காலையில் மழையாக இருந்தது, அதனால் வாசல் பக்கமே போகலை. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்மளுக்கும் த்ரோட் பெயின் ஜாஸ்தி, அதனால் நல்லா கோல்டாகவும் இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த சில்னஸ்லேருந்தெல்லாம் தள்ளியே இருக்கலான்னு சொல்லி தான் வந்து இந்த வருஷம் மார்கழியே வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபையிங்காக இல்லை. ஏன்னா வந்து எனக்கு எப்போவும் மார்கழினா வாசலை ரொம்ப அழகாக அழகுபடுத்தி கோலங்கள் போடணும்னு ரொம்ப ஆசை. அதாவது சிரமப்பட்டாவது கோலம் போட்டுருவேன். போன வருஷமெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய தொந்தரவுகளோடவே கோலம் போட்டேன். ஆனால் இந்த தடவை என்னாலேயே முடியல, அந்த அளவுக்கு வந்து நல்லா எஃபெக்ட் பண்ணி விட்டுருச்சு. இந்த வருஷம் பனியும் ஜாஸ்திங்கிறது நிறைய பேர் சொல்லவும் கேள்விப்பட்டேன், நானும் அதை உணர்ந்தேன். அதே போல் பார்த்திங்கன்னா அந்த பனினால் நிறைய பேர்த்துக்கும் இந்த கோல்டு, காஃபு இதெல்லாம் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் வந்து சொன்ன மாதிரி மிளகு இதெல்லாம் நிறைய சேர்த்திக்கோங்க. ரசம், சூப்பு இந்த மாதிரி எல்லாம் வச்சு முடிஞ்ச வரைக்கும் நம்ம கை வைத்தியத்திலேயே நம்ம எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒன்று ஒன்றுக்கும் நம்ம தொட்டதுக்கெல்லாம் டாக்டர்கிட்ட போகணுன்னா எவ்வளோ தான் போக முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அதனால் எல்லாமே வந்து நல்லதுக்கேன்னு நினச்சிட்டு நல்ல விதமாக, அதாவது இந்த நியூ இயர் 2026 ஒரு ஆரோக்கியமான ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்கு மாறலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டில் இருக்கிற சமையலறையில் இருக்கிற பொருள்களை வச்சே நம்ம உடம்பை எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக பார்த்துக்க முடியுமோ பார்த்துக்கலாம். அதுக்காக உண்டான முயற்சியில் நான் என்னென்னவெல்லாம் என்னால் முடியுமோ அந்த ரெசிபீஸ் எல்லாம் உங்களுக்கு அழகாக போஸ்ட் பண்ணி தரேன், பாருங்கள். பார்த்துட்டு நீங்களும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதே மாதிரி செஞ்சு கொடுத்து நல்லா உங்கள் ஃபேமிலியை ஹெல்த்தியாக பார்த்துக்கோங்க. ஏன்னா ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன தான் ஓடி ஓடி பணம் காசு சம்பாரித்தாலும் அந்த பணத்தை அனுபவிக்கிறதுக்காச்சும் நம்ம ஆரோக்கியம் கண்டிப்பாக வேணும் இல்லைங்களா? நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம எல்லாமே பண்ண முடியும். ஏன்னா இங்கே சம்பாரித்து கடைசியில் அதை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் கட்டுற மாதிரி வரக்கூடாது. அப்படி ஒரு லைஃப் ஸ்டைல் இருந்தோம்னா அது பிரயோஜனமே இல்லை. அதனால் ஹெல்த் ரொம்ப முக்கியம். தயவு செய்து எல்லா ஆரோக்கியமான லைஃப் ஸ்டைலுக்கு மாறிக்கலாம், சரிங்களா? அதே போல் இந்த நியூ இயரில் நம்ம வந்து என்ன ஒரு முடிவு எடுக்கலான்னா, முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு என்ன ஒரு தொந்தரவுனாலும் அதைய நம்மளே சரி பண்ணுறதுக்கு என்னென்னலாம் முடியுமோ அதைய ட்ரை பண்ணலாம். முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் ஹாஸ்பிட்டல், மெடிசன் அப்படின்னு போங்க. ஏன்னா அதுதான் வந்து நம்மளோட கலாச்சாரம், பண்பாடு. அது மாதிரி ஆதி காலத்திலிருந்தே நம்ம நாட்டில் கிடைக்காத மூலிகைகளோ இல்லை நல்ல பொருளோ இல்லை. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஹெல்த்தியாக பார்த்துக்கலாம்.